அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு சந்தேகம், வலிக்காம வாழ்க்கை இல்லை, சலிக்காமல் சந்தோஷம் இல்லை. இதோடைய விளக்கம் கொஞ்சம் சொன்னா.
ஒரு மனிதன் தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும்போதே வலியோடு தான் வெளியே வரான். அந்த வெளி வலியோடு வெளியே வந்ததை தான் கீழே வந்தோடனே ஓன்னு கத்துறான். கத்தின உடனே வெளியே இருக்கிறவங்க குழந்தை பிறந்து போச்சுன்றாங்க. அப்போது கர்ப்பத்திலேருந்து வெளியே வரும்போதே அவன் வலியோடு தான் வரான் இந்த உலகத்துக்கு. இவன் மட்டும் வழிபடலை, அந்த தாயையும் பெரிய கொடுமைப்படுத்திட்டு தான் வெளியே வரான். அப்போது ரெண்டு ஜீவ உயிரினங்களும் அந்த பூமிக்கு வர்றதுக்கு ஒரு ஜீவ உயிரினம் இந்த ஜீ பூமிக்கு ஒரு உயிரினத்தை கொடுக்குது. கொடுக்கறதும் துன்பப்படுது, ஆனால் வந்ததும் துன்பப்படுது. அப்போது வலி எங்கே ஆரம்பிக்குதுன்னா இவன் பிறப்பிலேருந்தே ஆரம்பிக்குது. என்ன மலேசியாவில் ஒருத்தர் கேட்டார், சாமி அடிப்படாத வாழணும்னா எப்படின்னு. தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து வரும்போது பூமியில் அடிபட்டுடா நீ அப்படின்னு. அதனால் அடிபடாமல் ஒருத்தனுடைய வாழ்வே கிடையாது, யாருடைய வாழ்வும் கிடையாது. சும்மா வெளியே ஒப்புக்கு பேசிக்கலாம், நான் சுகவாசிங்க, நான் கஷ்டப்பட்டதே இல்லைங்க, நான் சுகமாகறேங்க அப்படின்ட்டு. அவன் வாழ்க்கையில் எவ்வளோ இன்னல்களை அனுபவிக்கணும். அந்த சுகம் கிடைக்கணும்னு சொன்னால் சும்மா கிடைச்சிடாத சுகம், பல துன்பங்கள் அடைஞ்ச பிறகு தான் அந்த சுகம் கிடைக்கும். அதனால் இந்த சுகம் வர்றதுக்கு அவன் பல துன்பங்களை அனுபவித்தான். ஆனால் அந்த சுகம் கிடைச்ச உடனே ஒரு சலிப்பு வந்து, போடா இந்த சுகத்துக்காகடா இவ்வளோ அலைஞ்சோம் நம்ம அப்படின்னு ஒரு சலிப்பு வந்தது. அப்போ சுகத்து துன்பத்துக்கும் சு சலிப்பு வந்தது, சுகத்துக்கும் சலிப்பு வந்தது. அதனால் வாழ்க்கையில் அடிபட்டு தான் வாழ்ந்தாகணும் உலகத்தில். சொல்லுங்க.
சாமி, இப்போ சண்முகநாதன் ஆலயத்தில் அதில் நீங்கள் வந்து எந்த கயிறும் போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க சாமி. ஆனால் நானாங்கயிற்றை நல்வேல் காக்கான்னு சொல்லி அந்த கந்த சஷ்டி கவசத்தில் வருதல்லைங்க சாமி.
சரி,
அது ஏன் சாமி அது அப்போ நம்ம போடுறது தப்பு? நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அது அப்படி போட்டிருக்கேன், அது எதனால சாமி?
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கினா எப்படி? அதில் சொல்கிறா, கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிடும் எரிசி காட்டேர் இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்கரரும் மிகபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் கண்டால் இடி விழுந்தோடன்னு சொல்கிறாரு. இத்தனை பேயா இருக்குது?
சொல்லுங்க.
இல்லை,
ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்கக்கூடாது, உள்ளே போய் பார்த்தா தான் உண்மைகள்லாம் விளங்கும்.
அது உள்ள போ.
இவ்வளவும் சொல்கிறாரு. அதில் இன்னொன்னையும் சொல்கிறார், ஃபஸ்ட் அடியிலேயே சொல்கிறாரு, துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் செல்வம் பதிப்போர்க்கு துதிப்போர்க்கு
பல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கை இலக்கையும்
செல்வம் பழித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடதேற அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறியினார்.
சஷ்டி கவசம்.
இந்த நிஷ்டை என்ன என்ன அதில் சொல்கிறார், ஆரம்பத்திலே சொல்கிறார், நிஷ்டை என்ன என்ன. எத்தனை பேர் கந்த சஷ்டி படிக்கிறான், ஆனால் நிஷ்டை என்ன என்ன தெரியாது.
ஆமாம்.
ஏதோ பாட்டு பாடுறோம், புக்கில் எழுதி இருக்குது, படிக்கிறோம், இதானே தெரிஞ்சுக்கணும். நிஷ்டைன்னா கந்த சஷ்டி படிக்கும்போது முப்பத்தாறு தடவை படிக்கணும். அதிலேயே அவர் தேவராய சாமியே சொல்கிறார், ஒரு நாள் முப்பத்தாறு உருகொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எம்மன்னர் செயலாத அருள்வார் மாற்றலார் எல்லாம் வந்து வணங்குவார் நவகோல் மகிழ்ந்து நன்மைகள் அளித்திடும் நவமதனவும் நல்லெழில் பெறுவார்ன்றார் இல்லையா? முப்பத்தாறு வாட்டி படித்தா ஒரு மனுஷனுடைய உடல் எவ்வளோ உஷ்ணம் ஏறிடும். படிக்க முடியுமா? யாராவது படிக்கிறாங்களா? அதனால் நிஷ்டைன்றது தன்னை மறந்துடணுன்றாரு. விழிப்பில் பார்க்கக்கூடாதுரா, அதை தன்னை மறந்த நிலை தெய்வத்தை வழிபடணுன்றாரு. செல்வம் பெருக்கிடும். செல்வம் என்னாக்கா இவன் என்ன நினச்சிங்கன்னா வீட்டில் சொத்து சுகம் இதெல்லாம் வந்துடணும், அது இல்லை, ஞான செல்வம் பெருகிடும்னாரு அவரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம உள்ளே பூந்து ஆராய்ஞ்சோம்னா தான் உண்மை தெரியுமே தவிர வெளியே மேலிட்டோட பார்த்தா தெரியாது. அதனால் இவ்வளோ விஷயம் அது சொல்லுங்க. ஆனால் இதை நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை, தெய்வ துணை. இது ரெண்டு தான் உங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நல்ல காரியமாக நடக்கிறத தவிர இங்கே என்னால் எந்த காரியமும் நடக்கிறது இல்லை. நான் எப்பவுமே என்னால் ஏதாவது நடக்குதுன்னு நான் சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டேன். அது நடக்கவும் நடக்காது. ஆனால் உங்களுடைய நம்பிக்கையும் கடவுளுடைய துணையும் உங்களுக்கு கை கொடுக்கும். இது என்னால் நடக்க, நான் பொய்யெல்லாம் புழுவிக்கணும் உட்காந்துக்கிறதுக்கு ஆள் இல்லை நான். அதனால் இது என்னால் நடக்கிறதில்லை, உங்களுடைய நம்பிக்கை கிடைச்சிது.
ஐயா, பிச்சைக்காரனை பற்றி சொன்னீங்க.
ஆ
ஒரு பிச்சைக்காரன் வந்து கோயிலுக்கு போகிறவரை பார்த்து சாமி என்றார்.
ம்
அந்த ஆள் போயிட்டு குருக்களை சாமி என்றார்.
ம்
குருக்கள் போயிட்டு சாமியை சாமி என்றார். இதில் எது உண்மையான சாமி?
<laughs> யாருமே சாமி இல்லை எதுன்னே தெரியாதனால எல்லாரையும் சாமி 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 கூட்டின்னு வரோம்.
காசில்லா ஒருவன் கடைத்தெருவே போகையில கூவி அழைப்பார் உண்டோ? குரு ஆசி இல்லா ஒருவன் வாசி பழகிடனும் ஊர் போய் சேருவார் உண்டோ? எப்பா காசு இல்லாதவன் கடை தெருவில் போகும்போது எவனும் கூட மாட்டான்பா. அந்த மாதிரி குருவோட ஆசை இல்லாத ஒருத்தன் வாசி பண்ணா கூட ஊர் போய் சேர மாட்டடா. என்ன பண்ணாலும் வாசியே நீ பண்ணியிருந்தாலும் ஊரு போய் சேர மாட்ட. அப்ப அதுக்கு என்ன வரணும்? குருவோட ஆசி வேணும். அந்த ஆசி இல்லைன்னா போற வரவங்களெல்லாம் சாமி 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 சாமின்னு கும்பிட்டு கடைசி வரைக்கும் சாமி எதுன்னே தெரியாம ஊர் போய் சேர்ந்துட வேண்டியதுதான். எந்த ஊரு? துபாய்க்கு போய் சேர்ந்துட வேண்டியதுதான். அந்த ஊர் போறதுக்கு பாஸ்போர்ட் வேணாம், விசா வேணாம், எதுவும் வேணாம். நாலு பேர் வந்து நம்ம பாட்டு சுகமா பத்துன்னு வேண்டியதுதான். அவன் பாட்டு கொண்டு போய் பற்ற வச்சிருவான் நெருப்ப. அதுதான் சாமி.
அழகுனி சித்தர் வந்து முப்பத்தி ரெண்டு பாடல் பாடியிருக்காரு.
ஆ
அதில் ஒரு பாட்டு இப்போ சொல்கிறேன், அதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லணும்.
ம்
பொய்யூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன், வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாட பாழாய் முடியுமோ?
பாழாய் முடியாதோ.
அது அது விளக்கம் சொல்லுங்க.
அம்மான்றத கர்ப்பப்பையை தான் அவர் சொல்றாரு சாமி. அம்மான்ற கர்ப்பப்பையே, அம்மா கிட்ட இருக்கிற அந்த கர்ப்பப்பையில தான் நம்மளுடைய முதல்ல நம்மளோட வாழ்க்கைன்றது தொடங்குது. அப்பா போட்ட ஒரே ஒரு விதை அம்மான்ற அந்த மண் நிலம் தாங்கி அந்த பயிரை காப்பாற்றி ஒரு விருட்சமாக்கி வெளியே தள்ளுது. பையூரிலே இருந்து பாடூரிலே போட்டாங்க. எங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்க நம்மள? அம்மான்ற கர்ப்பப்பையிலேருந்து உருவாக்கி பாழா போன இந்த பூமியில தூக்கி வந்து போட்டாங்க. பாடியூரிலே கிடந்து மெய்யூருக்கு போவதற்கு வேதா ஏன் சரி போட்டாங்கப்பா, பாடா போன இந்த பூமியில தான் போட்டாங்க.
மெய்யூரில் போவதற்கு வேதாந்த
போட்டுட்டு நீ மெய்யூருக்கு போறதுக்கு வழியெல்லாம் தேடணும். அப்போ கூட என்ன பண்றான்? என்னை எதுக்கு பெத்தேன்னு பெத்தவங்களை குறை சொல்லக்கூடிய புள்ளையா தான் வாருமே தவிர உண்மையை அறிஞ்சு மெய்யூர் போவதற்கு வேதாந்த வீடு அறிஞ்சா மெய்யூருக்கு போவோமா? வேதாந்த வீடு அறியல. வேதாந்த வீடுனா யாரு? குருமுகமாக ஒரு பாடம் வாங்கி குரு வழி காட்டி அந்த குரு வழி காட்டின அந்த நிலையில நின்னால் அதுதான் வேதாந்த வீடு. போற வரவங்க உபதேசம் பண்றதெல்லாம் வேதாந்த வீடு இல்லை. தான் போய் வந்த வீட்டிற்கு தன்னை நம்பி வந்த எல்லாரையும் போக வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குதோ அவங்க தான் வேதாந்த வீட்டில் வாழக்கூடியவங்க.
அப்ப நீ என்ன பண்ணா, பையூர்ல இருந்து பாழூர்ல விழுந்தேன்னு கலங்காதராப்பா. வேதாந்த வீடு அறிஞ்சு போகிறதுக்கு ஒருத்தர் உக்காந்துப்பாரு, அவரை போய் கேளு, அந்த ஊருக்கு எப்படி போவாருன்னு தெரிஞ்சு அந்த ஊருக்கு நீ போனனா பையூரும் பாயூரும் என்ன ஆயிடும், பாழா போடுஞ்சிடா, அது எல்லாம் முடிஞ்சிடும்.
பாழாய் முடியும்.
அப்பனா என்ன அர்த்தம்? இன்னொரு வாட்டி அம்மாவோட கருவையில பிறந்து திரும்ப இன்னொரு வாட்டி இந்த பாழா போன ஊர்ல பிறக்காம பார்த்து பாரு. யாரு? நடுவுல ஒருத்தர் உக்காந்து மறுபிறவியே உனக்கு இல்லாம செய்யக்கூடிய அந்த வேதாந்த வித்தக சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். அதுதான் சாமி சொல்றாங்க.
சித்தர்கள் எல்லாம் பாடலை பாடினாங்க, ஆனால் எழுதுனது வந்து சீடர்கள் தான்.
ம் ம்
அதில் சில கருத்துக்கள் வேறுபட்டு இருக்கலாம், மொழி சேஞ்சும் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் ஐயா சொன்ன புத்தகங்கள் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. எல்லாரும் படித்து பாருங்கள், வாங்கி பாருங்கள். அது அதில் எல்லா விளக்கமும் கொடுத்துருக்கார், கொடுக்காத விளக்கமே கிடையாது. ஐயா புண்ணியத்தை விற்க முடியுமா? இதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி சொல்கிறேன்.
ஆ.
ஒரு விறகு வெட்டி வந்து டெய்லி விறகு வெட்டி பொழைச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் வந்து அவனுடைய விறகு யாருமே வாங்கலை.
ம்.
அவன் ஒரு பண்டிதர் வீட்டுக்கு போயிட்டு விறகு வாங்கிக்கிங்க அப்படின்னு. நீ சொல்கிற விலைக்கு என்னால் வாங்க முடியாதப்பா, நான் சுருக்கமாக சொல்கிறேன், இது கதை ரொம்ப பெருசு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ சொல்கிற விலைக்கு நான் என்னால் கொடுக்க முடியாது, நான் கொடுக்குற விலையை நீ வாங்கிக்கணும். சரி ஐயா அப்படின்னாரு. பசி எடுக்குது சாப்பாடு போடுங்கன்னாரு. சாப்பாடு போடுறாரு. இந்த சாப்பாடு எனக்கு போட்டுட்டீங்களே, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் இருபது பேருக்கு தினமும் போடுறேன், எனக்கு கோவிலில் நிறைய வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சு நான் டெய்லி அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. டெய்லி இந்த விறகு வந்து நீ இங்கேயே எனக்கே கொடு அப்படின்னுவார். சரி நான் இங்கேயே கொண்டு வந்து கொடுக்குறேன், யாரும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கொண்டு வந்து கொடுப்பா. ஒரு நாள் வந்து அந்த பண்டிதர் வந்து சொல்கிறாரு, என்னால் வாங்க முடியலப்பா, என்கிட்ட காசு கிடையாது, அதனால் என்னால் முடியாது. சாப்பிட உட்காந்துருப்பார். அப்போ வந்து இவர் வெறி வெட்டி போன உடனே என்னால் கொடுக்க முடியாதப்பா, உங்கள் காசு நீ எடுத்துகிட்டு போயிட அப்படின்னு. நான் இதை எடுத்துகிட்டு போய் என்னையா பண்ணுறது, இங்கேயே போட்டு போகிறேன், பசி எடுக்குது சாப்பாடு கொடுங்கன்றாரு. அவர் சாப்பாடு உட்கார்ந்த சாப்பாட்டை அப்படியே கொண்டாந்து அந்த விறகு வெட்டி கொடுத்துறாரு. அந்த விறகு வெட்டி சாப்பிட்டு போகிறாரு. மனைவி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் சாப்பாடு அவனுக்கு கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, இப்போ ஒன்றுமே இல்லையே நம்ம கையில். அட பரி பரி ஒரு நாள் பசியோடு இருந்தால் என்ன போக போகுது, ஒன்றும் ஆகாது அப்படின்றாரு. அப்போ ஒரு நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி உன்னுடைய புண்ணியத்தை விற்றுட்டு காசு சம்பாதிச்சுட்டு வா அப்படின்னுவாங்க. புண்ணியத்தை விற்றுட்டு காசு சம்பாதி யார் வாங்குவாங்க பின்னும் தெரியல அப்படின்னா, சரி இந்த ராஜா கிட்ட இருக்கார், ராஜா கிட்ட போங்க, அங்கே விற்றுட்டு காசு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, சரி என்ன ஒரு என்ன பண்ணுவாங்க, அவர் புறப்படுற தயாரான உடனே ஒரு நாலு ரொட்டியை சுட்டு கொடுக்குறாங்க. அந்த நாலு ரொட்டியை எடுத்துகிட்டு போய் வழியில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட உட்காரும்போது ஒரு நாய் வந்து தன்னுடைய மூணு குட்டிகளோட நனைஞ்சிட்டு காட்டிலேருந்து ஓடி வந்து அவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா, ஐயோ பாவமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டி துண்டு போடுவார். அது சாப்பிட்டு மறுபடியும் அவரையே பார்க்கும். அதே மாதிரி நாலு ரொட்டி துண்டையும் போட்டுடுறாரு. போட்டுட்டு ஒன்றும் சரி சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போயிட்டு, ராஜாவே என்னுடைய புண்ணியத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ராஜா சொல்கிறாரு, நீ கொடுத்த நாலு ரொட்டி துண்டுகளுக்கும் சமமான பணம் தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னாரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, என் என்னுடைய மனைவி வந்து பதிவிரதை, அவள் அவள் தான் சொன்னாள் எனக்கு. சரி, நீங்கள் நாலு ரொட்டி துண்டுகளுக்கு வர ஈக்குவலாகவே பொருளை கொடுங்க போதும் அப்படின்னாரு. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டுறாரு. இருக்கிற கஜானா ஃபுல்லாக காலி பண்ணார். அப்போ கூட நாலு ரொட்டி துண்டிகளுக்கு ஈக்குவலாக வரவே இல்லை. அவர் சொல்கிறாரு, அப்பா இனிமேல் என்னால் வாங்க முடியாது, உன் ரொட்டி துண்டுகளுக்கு ஈக்குவலாக என்கிட்ட நீ காசு கிடையாது, நீ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னுவார். அவர் என்ன பண்ணுவார், திரும்பி ரொம்ப வருத்தத்தோடு வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துருப்பார். அப்போ ஒரு சாது வந்து ஒரு பை நிறைய பழங்களை கொடுக்குறாரு. இந்த பழங்களை எடுத்துகிட்டு போய் நீ வீட்டில் சாப்பிடு அப்படின்னுவார். சரின்ட்டு அதை வாங்கிட்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் இது இந்த பழங்கள் நம்ம சாப்பிட்லாம், நான் குளிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போவார். மனைவி என்ன பண்ணுவா, என்ன பழம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பா பார்க்கறதுக்காக திறக்கிறாங்க. அதில் இருக்குது பொண்ணு, ம மணி, பொருள் எல்லாம் நிறைய வைரம் வயிறு எல்லாமே இருக்குது. அப்போ ரொம்ப ஆச்சரியப்படுறான், என்னய்யா இது பழம் அப்படின்னு சொன்னார், எல்லாமே இதுவாக இருக்குது அப்படின்னா. அந்த அவர் என்ன பண்ணுவார், குளிச்சுட்டு வந்து அந்த பழங்களை எடுத்துருவார், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த பழங்களை சாப்பிட முடியுமா, பாரு என்ன இருக்குது அப்படின்னாரு. உனக்கு எப்படி தெரியும்னா, நீ குளிக்க போகும்போது நான் பார்த்துட்டேன் எல்லாத்தையும் அப்படின்னாரு. அப்போ வந்தது யார், அந்த சாது வந்து கடவுளாக வந்து அவருக்கு உதவி பண்ணியிருக்காரு. இதுதான் இதுக்கு கதை. இதை புண்ணியத்தை விற்க முடியுமான்றது நீங்கள் சொல்லுங்கள் சார்.
புண்ணியத்தை விற்க முடியுமானா மகாபாரதத்தில் ஐயா சொன்னது தான். கர்ணன் மட்டும்தான் அந்த விஷயத்தையே பண்ணி சாதிச்சு காட்டிட்டான். மரண தருவாயில அர்ஜுனன் விடக்கூடிய அம்பு அவனுடைய உயிரை கொல்லலை, உடலை மட்டுமே துளைக்குது. ஆனால் உயிருக்கு எந்த சேதாரம் இல்லாமல் காப்பாற்றிக்கினே இருக்குது. அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், இவன் செத்தாதான்டா ஒரு முடிவுக்கு வரும், இவன் இருக்கிற வரைக்கும் மகாபாரத போர் இன்னும் வளர்ந்துக்கினே போகும். அப்போ இவனை கர்ணனை காப்பாத்துறது யாரு? அர்ஜுனன் விடக்கூடிய அம்பு ஒரு சாதாரண மனுஷன் மேலே பட்டதுன்னா அந்த உடம்பை ரெண்டா ஒரு மரக்கட்டையை பிளந்து போட்ட மாதிரி ரெண்டா கீச்சின்னு தாண்டி போகக்கூடிய அந்த அம்பு கர்ணன் மேலே பட்டுட்டு அப்படியே நிற்கிது. உடலுக்கு மட்டும்தான் வேதனையை கொடுக்குதே தவிர அவன் உயிர் போகலை. அப்போ என்ன பண்ணுறான், அப்போ இவனை காப்பாற்றக்கூடிய அந்த சக்தியை நாம கொண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு பார்க்குறான். அப்போ அவன் தர்மம், அவன் செஞ்ச புண்ணியம் மட்டும்தான் அவனை காப்பாற்றிக்கின்னு இருக்குது. அது வரைக்கும் அவனை கா கத் அவன் கற்றுக்கின அந்த கலையை காப்பாற்றலை.
அது வரைக்கும் அவன் கிட்ட இருந்த எந்த விஷயமும் அவன் கூட இருந்த நண்பர்களோ யாரும் அவனை காப்பாற்ற வரல. ஒரே ஒரு பொருள், என்ன ஆனாலும் தான் தர்மத்தை கைவிடாம செய்வேன், அது எந்த சூழ்நிலை வந்தாலும்னு இருந்த அந்த வைராகியத்தினால அவன் செஞ்ச அந்த புண்ணியம் மட்டும்தான் அவன் உயிர் போகாம காப்பாத்தின்னு இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அந்த புண்ணியத்தையும் கடவுளாகிய கிருஷ்ணன் போய் கையேந்தி நிற்கிறான். யாருக்கிட்ட? ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட கடவுள் வந்து, எப்பா எனக்கு நீ தானம் கொடுப்பா, எதற்கு தானம் கொடுக்க போற, நீ செஞ்ச அந்த புண்ணிய பலன் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்தனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு கடவுளே வந்து ஒருத்தங்கிட்ட பிச்சை எடுத்தானா அவன் யாருன்னா மகாபாரதத்துல வந்த அந்த கர்ண பிரபு. அது ஐயா அந்த கர்ணனை பத்தி மிகப்பெரிய இது வரைக்கும் யாரும் சொல்லாத விதமா ஐயா சொல்லியிருப்பார். அப்போ புண்ணியத்தை முதல் முதலா கொடுக்கக்கூடிய ஒரு வடிவமா யாருக்கிறான்னா கர்ணன் தான். அவனுக்கு அப்புறம் ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. அப்போ இதே வகையில யாராவது புண்ணியம் பண்ணுவாங்களா? கர்ணனுக்கு அப்புறம் யாராவது இருக்காங்களான்னா அப்படிப்பட்ட புண்ணியத்தை பண்ணக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா குருமார்கள் மட்டும்தான். குருமார்கள் மட்டும்தான். எல்லா குருமாரும் அப்படி பண்ணிடுவாங்களாப்பா அப்படின்னா எல்லா குருமாரெல்லாம் அப்படி பண்ண முடியாது. ஒரு குருமாரு தான் கிட்ட இருக்கிற சில விஷயங்களை வித்து காசாக்கிடலாம். தான் கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை காட்டினா நாலு ரூபாய் கிடைக்கும்னு செய்யக்கூடிய குருமார்கள் இந்த உலகத்துல அதிகம். ஆனால் தன்னை நம்பி வரக்கூடிய யாரும் நல்லவங்களா பார்க்கறதில்ல, கெட்டவங்களா பார்க்கறதில்ல, அவங்க இந்த கலையை காப்பாற்றுவாங்களான்னு தெரியாது. ஆனால் தன்னை நம்பி வந்துட்டாங்கன்ற ஒரே விஷயத்துக்காக இறைவன் கிட்ட போய் கையேந்தி நிற்கிறாரு. யாரு? நம்ம குருநாதர். எப்பா நான் உன்னை கையேந்தி நிற்கிறேன், என்னை நம்பி ஒருத்தரை வந்து நின்னுட்டாரு, என்கிட்ட கொடுக்க ஒண்ணும் இல்லை, ஆனால் உன்னை கையேந்தி நிற்கிற எனக்கு நீ கொடுத்தனா நீ கொடுத்த பொருளை என்னை நம்பி வந்திருக்கிற என் சீடனுக்கும் கொடுப்பேன். அப்போ தான் வா தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அறுபது வருடமா சேர்த்து வச்ச அந்த ஞானத்தை ஒரு முகம் தெரியாத, அவர் நல்லவர் கெட்டவரா தெரியாத தன்னை நம்பி வந்த ஒரு சாதாரண சீடனுக்கு அள்ளி கொடுக்குறாரு. அது யா அது என்ன பலனு? தவ பலனு. அந்த தவ பலன் தான் அவரை காப்பாற்ற போகுது. அது புண்ணிய பலனும் கூட. ஏன்னா அப்படி தவக்கோலத்தோடு வாழ்ந்தால் அவங்க பாவம் செய்யறதுக்கான வேலையே இல்லை. அப்ப அவங்க செயல் செயல் எல்லாம் என்ன இருக்கும்? புண்ணிய பலனா மாறி இருக்கும். ஆனால் எல்லா பலனையும் யார் கொடுக்குறா? தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய சீடனுக்கு ஒரு குருவால கொடுக்குறாருன்னா அது இந்த ஆசிரமத்துல மட்டும்தான் நடக்குது. அப்படி செஞ்ச யாரு குரு? யாரு? நம்மளுடைய குருநாதர் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தான் என்ன வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு சாமி. கர்ணனுக்கு அடுத்து.
சரியான பதில். நான் ஆறு வருஷமாக இந்த ஆசிரமத்துக்கு வந்துட்டு இருக்கேன் சாமி.
ம் ம்
இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே கிடையாது.
ம்
இது எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு கோயில்லையும் திருப்பதியில் இருக்குது, அங்கே ஒரு ஜீவ சமாதி வந்து சித்தர் அடைஞ்சிருக்காரு.
ஆமாம்.
அதே மாதிரி பழனியில் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஐயா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறதுனால கூட்டம் பெருகுது, இன்னும் பெருகி கொண்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயாவுடைய பதில் ரொம்ப சிரிப்போடு சொல்கிறதுனால எனக்கு இன்னும் பல கேள்விகள் கேட்க தோணுது. ஆனால் நேரம் இல்லை, நிறைய பேர் காத்திருப்பாங்க, என்னை திட்டின்னு இருப்பாங்க.